இந்த பொங்கலுக்கு எல்லாரும் எதிர்பார்த்த ஏகே, அதான் நம்ம அஜித் குமார் நடிச்ச விடாமுயற்சி ரிலீஸ் ஆகாதது வருத்தத்தை கொடுத்தாலும் முன்னணி நட்சத்திரங்களோட என்னென்ன படங்கள் எல்லாம் இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னு இப்ப நாம பார்க்கலாம். முதல்ல நாம பார்க்க போற படம் மதகஜராஜா. இந்த படம் 12 வருஷத்துக்கு அப்புறம் பல சிக்கல்களை தாண்டி நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துல விஷால், அஞ்சலி, சந்தானம், சுவாமிநாதன், மயில்சாமி, மணிவண்ணன், மனோபாலான்னு ஒரு நடிகர் பட்டாளமே நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஜெமினி புரொடக்ஷன்ஸ் தயாரிப்புல சுந்தர் சி இயக்கியிருக்காரு. விஜய் ஆண்டனி இசையமைச்சிருக்காரு. இந்த படம் ஒரு காமெடி கலந்த ஃபேமிலி என்டர்டைன்மெண்டா இருக்கும்னு ரசிகர்களுக்கு இடையே பெரும் எதிர்பார்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற படம் காதலிக்க நேரமில்லை. இந்த படம் ரெட் ஜெயின்ட் மூவிஸ் தயாரிப்புல கிருத்திகா உதயநிதி எழுதி இயக்கியிருக்காங்க. AR Rahman இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துல ஜெயம் ரவி, நித்யா மேனன், லக்ஷ்மி ராமகிருஷ்ணன், யோகி பாபு ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் 2015ல ரிலீஸ் ஆன ஓ காதல் கண்மணி படத்தோட பார்ட் 2ன்னு சொல்லலாம். இப்போ உள்ள தலைமுறை இளைஞர்களின் திருமணம் மற்றும் வாழ்க்கை முறை புரிதலை பற்றி சொல்ல போற படமா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போற படம் நேசிப்பாயா. இந்த படத்தை XP film creation தயாரிச்சிருக்காங்க. விஷ்ணுவர்தன் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இதுல அறிமுக நாயகனா ஆகாஷ் முரளி, அதிதி சங்கர் மற்றும் சரத்குமார், பிரபு, குஷ்பு போன்ற முன்னணி நடிகர்களும் இதுல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காரு. இந்த படம் காதலர்களுக்கு இடையே உள்ள இனிமையான காதலை எடுத்து சொல்லும் படமா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற படம் 10 ஹவர்ஸ். இந்த படத்தை இளையராஜா கலியபெருமாள் எழுதி இயக்கியிருக்காரு. இதுல சிபிராஜ், கஜராஜ், திலீபன், ஜீவா ரவி உள்ளிட்ட முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு KS Sundaramurthy இசையமைச்சிருக்காரு. இந்த படம் கிரைம் த்ரில்லர் படமா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஃபைனலா நாம பார்க்க போற படம் தருணம். இந்த படத்தை ஜென் ஸ்டுடியோஸ் தயாரிச்சிருக்காங்க. அரவிந்த் ஸ்ரீனிவாசன் எழுதி இயக்கியிருக்காரு. இந்த படத்துல கிஷன் தாஸ், ஸ்மிருதி வெங்கட், ராஜ் ஐயப்பன் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இளைஞர்களால கொண்டாடப்படுற படமா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது.